உலகத்தை நீங்கள் ஒரு கோணத்தில் பார்க்கிறீர்கள் என்றால் கதைகள் இன்னொரு கோணத்தை காட்டும். அந்த புதிய கண்ணோட்டத்தை காண நீங்கள் தயாரா? அந்த பார்வை விரிவடைய நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கவனத்துடன் இரு கிருஷ்ணா. உங்களுக்கு என்ன நான் 10 கை 10 கண்ணா கொடுத்திருக்கிறேன். ஒரே நேரத்தில் 10 வேலை பார்க்கிறீர்களே, ஆச்சரியம்தான். பல் விளக்கும் போது பாட்டு கேட்பது, சாப்பிடும்போது மொபைல் பார்ப்பது, எந்த வேலை செய்தாலும் மொபைலை அவ்வப்போது நோண்டி பார்ப்பது. இப்படி இருந்தால் எதில்தான் கவனத்துடன் இருக்கிறீர்கள்? அப்புறம் எப்படி வேலையை முடிப்பீர்கள்? ஆம், இன்று நான் உங்களுக்கு சொல்லப் போவது கவனத்தை பற்றித்தான். எந்த வேலையையும் நீங்கள் முழு ஈடுபாட்டுடன் செய்தாலே அங்கே உங்களுக்கு வெற்றிதான். மேலும் அந்த வேலையை சீக்கிரமாக முடிப்பீர்கள். ஆனால் செய்வதில்லையே. இன்று 3 வேலையை முடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் அதில் மட்டும் கவனம் செலுத்தி முடியுங்கள். இன்று முதல் ஒரு நேரத்தில் ஒரு வேலையை மட்டும் செய்யுங்கள். அதாவது சாப்பிட்டால் சாப்பாட்டை மட்டும் கவனித்து சாப்பிடுங்கள். ஒருவரிடம் பேசினால் அதில் முழுவதும் கவனம் செலுத்துங்கள். ஒரு வேலையை செய்தால் மட்டும் முழு ஈடுபாட்டுடன் செய்யுங்கள். இதை நீங்கள் செய்தாலே வேலை செய்யும் போதும் அதை முடிக்கும் போதும் முழு திருப்தியை உணர்வீர்கள். அதேபோல்தான் என்னை அடைய வேண்டுமென்றால் என்னிடம் மட்டுமே நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். என் உருவத்தை தியானிக்க வேண்டும். என் நாமங்களை முழு கவனத்துடன் உச்சரிக்க வேண்டும். என் கதைகளை முழு கவனத்துடன் நீங்கள் என்னை அடைவதில் எந்த தடையும் இருக்காது.